காப்பு கூட்டல் இயம் என பிரித்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது என்றும் மொழியை சிதையாது காப்பது என்றும் காரணம் கூறுவர். காப்பியத்தை ஆங்கிலத்தில் எபிக் என்பர். இது எப்போஸ் என்னும் கிரேக்க சொல்லிலிருந்து தோன்றியது. எப்போஸ் என்பதற்கு சொல் அல்லது பாடல் என்பது பொருள். இது வடமொழியில் காவியம் என வழங்கப்படுகிறது. காப்பியத்தை குறிக்கும் பிற பெயர்கள்: பொருள் தொடர்நிலைச் செய்யுள், கதைச் செய்யுள், அகலக்கவி, தொடர்நடைச் செய்யுள், விருத்தச் செய்யுள், உரைநடையிட்ட பாட்டுடைச் செய்யுள், மகாகாவியம். காப்பிய அமைப்பு முறை: காதை சிலப்பதிகாரம் மணிமேகலை, சருக்கம் சூளாமணி பாரதம், இலம்பகம் சீவக சிந்தாமணி, படலம் கந்தபுராணம் கம்பராமாயணம், காண்டம் சிலப்பதிகாரம் கம்பராமாயணம். காப்பியத்தின் பண்பாக பாவிகம் என்பதை தண்டி அலங்காரம் குறிக்கிறது. காப்பியத்தில் கவிஞர் வலியுறுத்த விரும்பும் அடிப்படை கருத்தினையே பாவிகம் என்பர். பெருங்காப்பியம். வாழ்த்துதல், தெய்வத்தை வணங்குதல், வருபொருள் உரைத்தல் என்ற மூன்றில் ஒன்றினை தொடக்கத்தில் பெற்று வரும். அவற்றுள் இரண்டோ மூன்றோ வரலாம். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கும் பெருங்காப்பியத்தின் திரண்ட பொருளாக அமைந்திருக்க வேண்டும். எனினும் இவற்றுள் பாவிகத்திற்கு ஏற்ற வண்ணம் ஒன்றும் பலவும் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும்.
தன்னிகர் இல்லா தன்மை உடையவனை காப்பிய தலைவனாக கொண்டிருக்க வேண்டும். மலை, கடல், நாடு, நகர், சிறுபொழுது, பெரும்பொழுது, கதிரவன் தோற்றம், சந்திரனின் தோற்றம் ஆகிய 18 உறுப்புகளும் இயற்கை வர்ணனைகளாக அமைந்திருக்க வேண்டும். திருமணம் புரிதல், மக்களை பெற்றெடுத்தல், முடிசூடல் முதலான நிகழ்வுகளை கொண்டிருக்க வேண்டும். அமைச்சர்களுடன் கலந்துரையாடல், தூது செல்லுதல், போர் புரிய படைகளை அணிவகுத்தல், போர் நிகழ்ச்சி, வெற்றி பெறுதல் போன்ற நிகழ்வுகளும் இடம்பெறுதல் வேண்டும். சிறுகாப்பியம். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய நான்கனுள் ஒன்றோ இரண்டோ குறைந்து வருவது சிறுகாப்பியமாகும். பிறனில் விளைவோர் கிளையோடு கெடுப என்பது கம்பராமாயணத்தின் பாவிகம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பது சிலப்பதிகாரத்தின் பாவிகம். ஒரு மொழியின் வளத்தை காப்பியங்களே புலப்படுத்தும் என்பர். எளிய நடை, இனிய கதை, அழகியல், கற்பனை ஆகியவை ஒரு சேர அமைந்த இலக்கிய வடிவமே காப்பியமாகும். காவியமானாலும் ஓவியமானாலும் இன்பம் தந்து வாழ்க்கையை உயர்த்த வேண்டும். இன்றைக்கு மனிதனுடைய எண்ணங்களும் சுவை உணர்ச்சியும் கற்பனை ஆற்றலும் விரிந்திருக்கின்றன. பண்பாட்டிற்கேற்ற மரபை தெரிந்து கொண்டு பழமைக்கு புதிய உருவமும் புதுமைக்கு பழைய உரமும் இணைந்த காப்பியங்கள் காலந்தோறும் தோன்ற வேண்டும்.